வணக்கம், என் பேர் பன்னீர்செல்வம். நான் ஒரு சிலம்பு ஆசான். நான் ஒரு 20 வருஷமாக சிலம்பம் கற்றுக்கினேன். அதுக்கப்புறம் நான் இப்போ ஒரு 10-15 வருஷமாக, மொத்தம் 30 வருஷம் நான் கிளாஸ் எடுத்துன்னு இருக்கிறேன். இதுவரையிலும் ஒரு 5-6 பேட்சை உருவாக்கி விட்டுருக்கிறேன். இப்போது வந்து லாஸ்ட்டாக இப்போ வந்து சிலம்பு விளையாட்டு வந்து இப்போது மாணவர்களுக்கு பார்க்கில் வந்து சொல்லி கொடுத்துன்னு இருக்கிறேன். என்னுடைய பூர்வீகம் வந்து இந்த ஊர் தான். 4 தலைமுறையாக இந்த ஊரில் தான் இருக்கிறோம். எங்கள் தாத்தா வந்து சிலம்பு ஆடுவார், கரலாக்கட்டை உடற்பயிற்சி அது மாதிரி செஞ்சவங்க. எங்கள் அம்மா ஊர் வந்து காஞ்சிபுரம். அங்கே வந்து அவரும் தாத்தா முறை தான். டைகர் அண்ணாமலைன்றவர் புலி ஆட்டத்துலேயும் சிலம்பாட்டத்துலேயும் சிறந்து விளங்கினார். காஞ்சிபுரத்தில் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவருடைய அண்ணன் பையனுக்கு புலி கோபாலுன்ற பேரில் அவரும் கற்றுக்கினார். அவர் வந்து அவரும் பெரிய ஆள், ஆட்டக்காரர் தான். அவர் புலி கோபாலுன்ற பேரில் நல்லா பேர் வாங்கினார். அவருக்கு அடுத்தபடியாக அந்த புலி கோபால் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தார், புலி ஆட்டம் silambam அப்படின்னு. அந்த ஆசானுக்கிட்டையும் ஆசானுக்கு ஆசான், சொந்தக்காருக்கு சொந்தக்காரர். அவர் நல்ல முறையில் புலி ஆட்டமும் கற்றுக்கணும். அதுக்கப்புறம் எனக்கு வந்து மாத்தூர் கங்காதரன் மாஸ்டர் அவர் தான் குரு. அவருடைய சிஷியன் வந்து மணின்றவர் இங்கே வெற்றி தேட்டராண்ட இருக்கிறாரு. ஒரு 40-30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எங்களுடைய முன்னோர்களுக்கு பெரியவங்களுக்கு கங்காதரன், மணி மாஸ்டர் இவங்கெல்லாம் வந்து கிளாஸ் எடுத்தாங்க, புலியாட்டம் ஆடினாங்க. அப்புறம் அவங்களாம் வயசாகிடுச்சு. அதுக்கு அடுத்தபடியாக அதில் வந்து கற்றுக்கினவன் நான். என் கூட ஒரு 25 பேர் கற்றுக்கினாங்க. அந்த ஆசானுன்ற வாய்ப்பு வந்து எனக்கு கிடச்சிது. ஆசான் முறையில் விடாமல் கற்றுக்கின்னு 4 பசங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தேன். நல்லா ஒரு முன்னாடி சொன்ன மாதிரி 5-6 பேட்சை உருவாக்கி விட்டேன். இப்போ நான் கிளாஸ் அந்த விடாமல் கண்டினியூ பண்ணின்னு இருக்கிறேன் ஒரு 30-35 வருஷமாக. இப்போ வந்து என் ஸ்டூடெண்ட்டு வந்து தமிழ்நாடு அளவு, டிஸ்ட்ரிக் அளவு, ஸ்டேட் லெவலு, அது மாதிரி சிலம்பெல்லாம் நிறைய பரிசுகளை வென்றிருக்கிறாங்க. இப்போ மொத்தம் 30-40 ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க. இப்போ என்னுடைய ஸ்டூடெண்ட்டு இப்போ ஆசான் ரேஞ்சில் இப்போ தான் வந்து வேறு வேறு இடத்துல கிளாஸ் எடுக்கிற மாதிரி ரெடி பண்ணின்னு இருக்கிறேன். போன பொங்கலுக்கு புலி ஆடல, அதுக்கு முந்தின பொங்கல் புலியாட்டம் ஒரிஜினல் பெயிண்ட்லாம் பண்ணிக்கின்னு புலியாட்டம் ஊர் ஃபுல்லாக சுற்றி வர்றது புலியாட்டம். சிலம்பு பசங்கள்லாம் சிலம்பு சுற்றுற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி பசங்களும் செஞ்சாங்க, நானும் செஞ்சேன். அது முந்தின வருஷமும் பண்ணோம். இதை வந்து தொடர்ந்து வருஷம் வருஷம் பண்ணணும் அப்படின்னு என்னுடைய எய்மு. ஆனால் நம்மளால் இப்போது 50 வயசு ஆகிடுச்சு, இப்போ நம்மளால் இப்போ பண்ண முடியல. இருந்தாலும் அடுத்த வருஷம் நான் பண்ண போகிறேன்.
அதுக்குள்ளே பசங்களை நான் ஏதாவது ரெடி பண்ணி பசங்களையும் செய்ய வைக்கணும். இந்த கலையை மேலும் மேலும் வளரணும். நான் என் பொண்ணுக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். என் பொண்ணும் ஸ்டேட் லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. என் பையனும் டிஸ்ட்ரிக்கு ஸ்டேட்டுன்னு பண்ணியிருக்கிறான். இப்போ எனக்கு சப்போர்ட்டாக கிளாஸ் எடுக்கிறாங்க. பையனும் கிளாஸ் எடுக்கிறான். இப்போ எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குது. அதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டம். இதுக்காக நாங்கள் அர்ப்பணித்து வீட்டுக்கு கூட வருமானம் இருக்காது. இருந்தாலும் பசங்களுக்கு சொல்லித்தரணும் ஒரு எய்மில் ஏதோ அவங்க கொடுக்குறத வாங்கிக்கின்னு கிளாஸ் எடுத்திருந்தோம். இப்போ அதெல்லாம் பத்தலை, பண்ண முடியல. இருந்தாலும் அதை விடாமல் பண்ணணும் அப்படின்ட்டு இப்போ நான் எடுத்துன்னு இருக்கேன். எனக்கு இப்போ சப்போர்ட்டுக்கு ஆள் வந்தாச்சு. அதனால் என்னுடைய வேலைகளும் பார்ப்பேன், சிலம்பு கிளாஸும் எடுப்பேன். இன்னும் மேலும் மேலும் சாகிற வரலும் இந்த கிளாஸை நான் தொடர்ந்து எடுத்துன்னு தான் இருப்பேன். இது ஒரு நல்ல விஷயத்த நம்ம நம்ம மக்களுக்கு சொல்லித்தரோன்ட்டு ஒரு நல்ல மன ஆறுதல், மன திருப்தி. அதனால் என்றைக்கும் இந்த சிலம்பை கைவிட மாட்டேன். செங்கைவின் சதுர்சுதி சால்பட்டா silambam என் கிளப்பு பேர். இது மாதிரி ஒவ்வொரு மாஸ்டர்களும் உருவாக்கணும். மேலும் மேலும் பல மாஸ்டர்களை உருவாக்கணும். பல ஊரில் ஆட சொல்லித்தரணும் எனக்கு ஆசை. இது நடக்கும், செய்வேன். நன்றி.